Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து அதிகமாக நம்ம வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுறது வந்து Google Chromeல தான் அதிகமாக நம்ம வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த Google Chromeல வந்து இன்டர்நெட் நம்ம யூஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் நம்ம என்னென்ன சர்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு தெரியாமலே ஒரு சில டேட்டாஸை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்குது இந்த Google. So அந்த டேட்டாஸ் வந்து எதுக்காக ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க அண்ட் அந்த டேட்டாஸ் எல்லாம் நம்ம எப்படி டெலிட் பண்ணுறது அண்ட் நம்மளோட பர்சனலாக நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய ப்ரௌசிங் டேட்டாவை வந்து தனியாக ஸ்டோர் பண்ணாமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உங்களோட Google Chrome இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா மேலே வந்து 3 டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே கீழே வந்து செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து சைட் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க கீழே, இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த ஆப்ஷன்ஸ் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக வாங்க, கடைசியாக வரும்போது இங்கே டேட்டா ஸ்டோர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ண ஒவ்வொரு வெப்சைட்ஸில் உள்ள அந்த டேட்டாஸை வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. இன்கேஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்போ IRCTC நம்ம கவர்மெண்ட் அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு நம்ம போய் நம்ம சர்ச் பண்ணுறோம்னு வச்சுப்போமே. இப்போ அதில் வந்து ஒரு இடத்துல இருந்து இந்த இடத்து வரைக்கும் நம்ம போகணும் அப்படின்னு ஜஸ்ட் நம்ம சர்ச் பண்ணுவோம். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இவங்க இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது ரிலேட்டடான ஆட்ஸை வந்து வேற வேற இந்த ஆப்ஸ் கம்பெனிக்கு எல்லாமே போயிடுது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுறதுன்னா நம்ம இங்கே சர்ச் பண்ணுறது வேற ஏதாவது ஒரு ஆப்ஸில் கூட நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி சார்ஜஸ் இருக்குது, இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பஸ்ஸஸ் இருக்குது, இந்த மாதிரி ஃப்ளைட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து அதில் வந்து நமக்கு வந்து நோட்டிஃபை பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஆட்ஸ் வந்து நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே யூஸ் ஆகுது, நமக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி யூஸ் ஆகுது, நமக்கு தெரியாமலே எந்தெந்த மாதிரி இந்த டேட்டாஸ் எல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியலை. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே டெலிட் ஆல் டேட்டா அப்படின்னு இருக்கும் பாருங்க, இதை வந்து ஜஸ்ட் ஒன் டைம் கிளிக் பண்ணிருங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு டெலிட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துடலாம். டெலிட் அப்படின்னு கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. You will be signed out of all sites and any offline data will be deleted. இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா you will be signed out of all sites. இந்த Chromeல, Google Chromeல நீங்கள் யூஸ் பண்ண வெப்சைட்ஸில் இருந்து எல்லாமே நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இப்போ அந்த அதில் வந்து லிங்கில் இருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி அது காமிக்குது. ஸோ அது அதுதான் நமக்கு வேணும். ஜஸ்ட் இப்போ இது டெலிட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ பாருங்க எல்லாமே நமக்கு டெலிட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நமக்கு ஸ்டோர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை பேக் வாங்க. பேக் வந்துட்டு இதுலேயே பாருங்க On device site data அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலேயே கொடுத்துருப்பாங்க பாருங்க, என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய சைட்டோட இன்ஃபர்மேஷனை எடுத்து ஸோ அதனால நமக்கு வந்து in your shopping cart often site save this info temporarily on your device அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு வேற வேற ஆட்ஸ் வர்றதுக்கும் அண்ட் இப்போ ஒரு சில கம்பெனிஸில் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு வந்து நம்ம டேட்டா வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வியூவாகவே விசிபிளாகவே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் வந்து நம்ம எப்போவுமே ஆன் பண்ணி வச்சிருக்க கூடாது. ஸோ இந்த செட்டிங்ஸை நீங்கள் உடனே உங்களோட மொபைல் ஃபோனில் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஆஃப்னு கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து டர்ன் ஆஃப் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இமீடியட்டாக அந்த பேஜ் வந்து டர்ன் ஆஃப் ஆகிடும். யூஸ்ஃபுல்லான தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் வந்து அதற்கு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆச்சு. Thank you, thanks for வாட்சிங். பாய்.